இருக்கிற கோவில் வந்து சிவபெருமான் கோயிலும் இருக்குது, சேம் அதில் பகவான் கோயிலும் இருக்குது.
வா பார்க்க தானே போகிறேன்.
இந்த இந்த லெஃப்ட் தான் தல, இந்த லெஃப்ட்டு, இந்த இப்படி லெஃப்ட் எடுத்து லெஃப்ட்டு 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 எல்லாம் பாரு.
சரி சரி.
பன்னியோட சேட்டர்னால எல்லாம் கரண்ட்டு போட்டு வச்சுக்கிறாங்க.
கரண்ட் இல்லை தல,
ஏய் கரண்ட்டு தல, இங்கே பாரு மெயின் லைனுக்கு முன்னால் போயிட்டு இருக்கும்போது சுடுகாடு தான், சுடுகாடு.
கரண்ட் இல்லைடா அது. இப்பெல்லாம் சுடுகாடு புழுக்குது அது.
இந்த பக்கம் சுடுகாடா? ஏய் இது ஃபுல்லாகவே காடுறா, அவ்வளோ காடான் மூர்த்தி சொல்லிக்கிறான்.
நைட் டைம்ல வந்தால் பங்கமா, நைட் டைம்ல வந்தால் பங்க பங்கமாக இருக்கும் உங்களுக்கு.
மாடு மேய்ச்சவங்க இந்த பத்து சுற்றுப்பட்டு ஒரு ஆளுங்க இந்த பக்கம் மாடு மேய்ச்ச தான் சொல்கிறாங்க.
உள்ள உட்காந்து போகிறோம். நைட்
இருக்கலாம், பன்னி இருக்கலாம், காட்டு பன்னி நிறைய விஷயம் இருக்கிறதுனால தான் அந்த பக்கம் விவசாய நிலம் இருக்கிறதுனால தான் அவங்க கரண்ட் போட்டு வைக்கிறாங்க. கேள்விப்பட்டேன் போன இயரில் தான். இதில் வந்து எல்லா அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் நம்ம ஊர் நம்ம ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குமா அது?
ஆ கண்டிப்பாக மூணு கிலோமீட்டர் நம்ம உள்ளே வரதே ஒரு கிலோமீட்டர் கணக்கு.
மூணு கிலோமீட்டர் எப்படியா
Left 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 left.
இந்த மூணு கிலோமீட்டர் வரத்துக்கு இத்தனை வருஷம்.
ஏ இல்லை, ரொம்ப நாளாகவே வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சி இருந்தேன் ஃபஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி தான் செட் ஆகிருக்கு. ஆனால் இன்றைக்கி நாளைக்கு நீ இன்றைக்கி வேலையை தூக்கி ஏற கட்டியாச்சு. இன்றைக்கி அந்த கோயிலை பார்த்தே ஆகணுன்றக்காக வந்தாச்சு.
ஆனால் வழியில
ஐ இவங்க இங்கே விவசாய நிலங்க இது வழிபாட்டை போட்டுக்கிறாங்க. அந்த டிராக்டர்னால மட்டும்தான் அந்த வழி இன்னும் மெயின்டெனன்ஸில் இருக்குது. வேறு கோயில் அது இருக்கா, அதான் கோயில்.
டேய், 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 டேய்.
அது வந்து ஃப்ரண்ட்ல இருக்குது சிவபெருமான் கோயில்.
சரியா, இப்போ இங்கே பாரு, இந்த இது போதில்ல வழியா, இந்த வழி
ஆ இது ஒரு ஊராகவே இருந்துக்குது தெரியுமா தெரியாதா உனக்கு?
பார்க்கலாம்.
உரல், அம்மி, இந்த நெல் குத்துறது,
கிளம்பிடுவாங்க அந்த பக்கம் போகிறேன்.
தண்டாக்கல்ல அது பேர. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துக்கிறாங்க தல இந்த கோயிலுக்கு. அறநிலைத்துறையிலேருந்து வந்து இந்த கோயில் பழமையான கோயில் பார்த்துருக்காங்க. ஆனால் அன்றைக்கி ஒரு ஆயிரம் வருஷமா ஐநூறு வருஷமா நூறு வருஷமா எவன் பார்த்தான். ஆனால் இது செங்கல் வச்சு கட்டிருக்கிறத பார்த்தா ராஜா காலத்து வருஷம்தான் இது. இவனுக்கு எதுவுமே ஸ்டோன் யூஸ் பண்ணல. ஆனால் பெருமாள் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிங்கெல்லாம் உடஞ்ச நிலையில் கந்தது அப்படின்னு விஷயம் இருக்குது. எல்லாரும் வந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் அப்போ அப்போதைக்கு பார்த்தா பெருமாள் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. அப்போலாம் வைணவரம் சைனவரம் தான் ஃபைட்டு. நிறைய விஷயங்கள் பார்த்தா பாருங்களா, மாடு மேய்க்கிற கட்டுற இடம் தான். போ உள்ள போ, நீ முன்ன போ, ஏதாவது திப்பு திப்பு கூட போகுது பண்ணி கிண்ணி. இல்லைடா காடு. ஏய் கவருடா இது, நீ வேற. சாமி இருக்கா சார்? நீ வேற செருப்பு போடு. விளக்கு வச்சுருக்காங்களா? இது வந்து பெருமாள் கோவில் தலை. அம்புலி படத்தில் பார்க்குற போலே இருக்குல்ல உள்ள. வந்து ஏய் ஏதோ
இப்பயும் இப்பயும் யாரோ வழிபட்டுட்டு தான் இருக்காங்க.
சரி விளக்கெலாம் ஏற்றுறாங்க. ஏ அழகாக போகிற ஒரு குருவி போடுறான் கூண்டு கட்டி.
இதான் கருவறையா?
இங்கே சிலையாக இருந்தது மாதிரி தான் பாலு ஃபோட்டோ காமிச்சார் எனக்கு.
கருவறையில இரு கம்பல்சரி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
பத்தியா அந்த சாமி இருக்கிறதுக்கு பேக் சைடில் அந்த விளக்கு தூணு தெரியுதா?
புரியுது புரியுது புரியுது. கம்பல்சரி சாமி இருக்கும். அந்த மேலே இருந்த எல்லாம் வி விழுந்து இப்போ இதுவாகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உள்ள சிலை இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஏய் தொட்டு போடுறான் சைனிங்க. அந்த வேருங்களாம் எவ்வளோ வேறு பேர். இதே குழவி குழவி கதுண்டு குழவி அது அதை கிளம்பி கிளம்பி விட்டுறப்ப.
அதான் பார்க்குறது.
ஆனால் அவங்க ஃபோட்டோ எடுத்து பார்த்தா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது விஷயமே அவங்க வந்து கண்டுபிடிக்க வந்து
அந்த அக்னி அக்னி நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ இதை சுற்றி நல்லா கேட்டுக்கோ. இந்த கோவிலுக்கான அடையாளமே நிறைய இடங்கள்ல கிணறு தோண்டும் போதெல்லாம் அம்மி உரல் இந்த வீட்டு சாமான் பானைலாம் இருக்குது பார்த்தியா, அது மாதிரிலாம் கிடச்சிருக்கு. இந்த அது வரைக்கும் பாரு, அந்த ரெண்டு கைனிக்காரங்களோட கிணறு தோண்டும் போது இருந்திருக்குது.
இது வாழ்ந்தவங்க வாழ்ந்தவங்க
அப்போதைக்கு வாழ்ந்தவங்க. அதான் சொல்றேன், இந்த கோவில் வந்து ஒரு இது அப்புறமேட்டு அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வழிபட்டிருக்காங்கன்னா அப்போ கிராமம் இங்கே இருந்துக்குது. இப்போது இந்த மேட்ரு வந்து இங்கே லக்ஷ்மிபுரம், இந்த பக்கம் வந்து வேப்பங்கரணை, சென்டராக இருக்கிற ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்குன்னா இந்த காடுக்கு உள்ள ஒரு கிராமமே இருந்துக்குது. அது ஊர் என்ன பேர் என்னன்னு கண்டுபிடிக்க வந்தாங்க வேகமாக. அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை, அப்படியே விட்டாச்சு. இதுலேயே அந்த ஹைலைட்டு அந்த கல் தான் தல.
பெருமாள் கோயில் இருக்குல்ல முன்னாடி,
அதான் அதான் இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு மேலே பா.
அது ஏதோ ஒரு டைம்ல ஏற்றுவாங்க.